கோயில் நிர்வாகத்துக்கும் ஐயா செண்பகராமன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய தந்தையார் ஆதி நாராயணன் ஐயா அவர்களுக்கும் தலைமுறையாக மூன்று தலைமுறையாக இது தொடர்வது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதை தவிர்த்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனி பூஜைகள் நான் இங்கே வந்தால் அவங்க கையாலே பூஜை பண்ணுறது நான் இங்கே வந்தால் கேள்விப்பட்டேன். அதை தவிர்த்து இன்னொன்று சொல்லணும்னா பல சித்தர்கள், நிறைய சித்தர் அகத்தியர்லாம் வந்து இந்த அளவுக்கு இங்கே இருந்து நமக்கு நம்மெல்லாம் வந்து பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும், ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இங்கே நிறைய உதவிகள் செய்கிறாங்க. உலகத்திலேயே அழியாத செல்வம் கல்வி. அந்த கல்விக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ குழந்தைகளை அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. எங்களையும் இந்த தோரணமலை முருகன் ஏன்னா போன வாரம் நானும் கிங்காங்க தான் பழனி மலையில போய் இவ்வளவு வருஷம் கழிச்சு தங்கத்தேரை பிடிச்சி இழுத்தோம். எங்க ரெண்டு பேரும் மட்டுமே பிடிச்சி இழுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தங்கத்தேரை தொட்டு இழுத்தோம், இருபது அடி இழுத்து போனோம். அதே மாதிரி இன்னைக்கும் இங்க வந்து தோரணமலை முருகன் கோயில் எங்களையும் அவ்வளவு சிறப்பு செய்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த உங்களுடைய நண்பர்கள் சார்பாக செல்கிற செண்பகராமன் ராமையா ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சார் மூலியமாக தான் சொல்லப்போனால் சார் எங்களுக்கு இரு- இருபத்தஞ்சு வருஷமா நான் சினிமாவில் முதல் படத்தில் நடிக்கிறது வந்து சார் தான் பிஆர்ஓவாக இருக்காரு. இவர் தான் வந்து எந்த இடமா இருந்தாலும் நல்ல விஷயத்துக்கு எங்களுடைய முன்னேற்றத்துக்கு அழைச்சி செல்வது இவர் தான் முதன்மையானவர். இவர் மூலியமாக தான் ஐயா பழக்கமானார். அவர் மூலியமாக தான் நாங்கள் வந்தோம். இந்த வாய்ப்பை வழங்கிய கோயில் நிர்வாகத்துக்கும் ஐயா செண்பகராமன் ஐயா அவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தோரணமலை முருகன் கோயில் அருள் இன்னும் நாம் எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கலாம், இன்னும் சிரிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறேன். ஏன்னா சிரிப்பு வந்து நோய் நோய் டாக்டர் தான் சொல்லுவாங்க, சிரிங்க நோய் விட்டு போக சொல்லுவாங்க. அதனால நாங்கள் இதுவரைக்கும் சிரிக்க வச்சிருக்கோம், இன்னும் சிரிக்க வைப்பதற்கு உங்கள் மூலியமாக தோரணமலை முருகன் ஆசியை வேண்டி வந்திருக்கிறோம். நன்றி, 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 வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோரணமலை ஸ்ரீ முருகன் கோயிலில் மிக சிறப்பாக இந்த அதிகாலையில் அதுவும் இந்த இயற்கையெல்லாம் பார்த்தா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உள்ள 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 தம்பி உள்ள வந்து உள்ள வந்து அங்கே அந்த மாதிரி
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு இந்த நொடியில நாங்கள் வந்திருக்கோம்னா அதுக்கு வந்து உண்மையிலே அது அதிர்ஷ்டம் இல்லாமல் இங்கே வர முடியும். அந்த அதிர்ஷ்டம் நாங்கள் கொடுத்துருக்காங்க சார்.
அங்கே அங்கே போயிரு, அங்கே போயிரு, எத்தனை போயிரு, அங்கே அங்கே போ, அங்கே போயிரு, போ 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 போ.
எல்லாமே நாங்கள் அதை கோவிந்தராஜ் சார் உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு வந்து சண்முகராமன் சார் ராமன் சாருடைய அறிமுகம் கிடைச்சதுன்னா என்னுடைய இனிய நண்பர் பிஆர் கோவிந்தராஜ் மூலமாக தான் நான் சந்திச்சேன். இங்க வந்து இந்த இதனுடைய போட்டோ வரலாறு எல்லாமே கொடுத்தாங்க ஐயா. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா கனவுல வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து இந்த கோயில் வந்து இங்க உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கனவுல சொன்னாங்களாம். அதனால ஆதிநாராயணன் ஐயா அவருடைய கஷ்டப்பட்டு இந்த கோயில் உருவாக்குறது நிறைய வரலாறு படித்தேன். அதாவது அதாவது பக்கத்து ஒரு கிராமத்தில் சைக்கிளே போயிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் செய்யறதுக்கு போயிட்டு சிமெண்ட் ஆகட்டும் எந்த ஒரு இதுவாக இருக்கோ அது வந்து வண்டியிலே சைக்கிளே எல்லாமே சைக்கிளே கொண்டு வந்து சைக்கிளே கொண்டு போயிட்டு அந்த மாதிரி இப்போதான் நிறைய விஷயம் வருது.
சைக்கிள்லேயே சைக்கிள்லேயே
இது உங்களுக்கு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் கிடையாதுல்ல. அதனால வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இது உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சண்முக ராமன் சார் வந்து அவங்க அப்பா தாத்தா என்ன அந்த வழியை கொண்டு வரணும், அதை கொஞ்சம் சிதறாமல் அழகாக அதை வந்து வழி நடத்தாரு. உண்மையிலே அதை வந்து கொடுப்படணும். உண்மையிலே இந்த நட்சத்திர சிறப்பு பூஜையில கலந்தா ரொம்ப சந்தோஷம். அந்த கோயிலை வைக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டிலே சித்தர்கள் அதிகமாக வாழ வாழ்ந்த மாநிலம் எதுன்னா அது தமிழ்நாடு.
தென் மாவட்டம், தென் மாவட்டத்தில் நிறையா
மாவட்டம் அதிகமாக. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான் என்னுடைய மாவட்டம். அங்கேயும் நிறைய சித்தர்கள் வாழ்ந்துருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி நம்ம முத்துக்காளி சொன்ன மாதிரி போகர் சித்தர் வந்து அந்த பழனி முருகன் எப்படி அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவரும் பார்த்தோம். ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கோயில் ப்ரோக்ராம் போயிருந்தேன். அதுவும் கோரக்க சித்தர் அவர் இடத்துல நிகழ்ச்சி பண்ணேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து இங்க வந்து தேரையர் சித்தருடைய ஜீவசமாதியில இன்னைக்கு வந்து உண்மையிலேயே அவருடைய சித்தருடைய ஆசீர்வாதம் இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும்.
இந்த வாரம் சித்தர்கள் வாரம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுளுடைய, ஆமா சித்தர்கள் வாரம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளுடைய சேவகர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் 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 வந்து இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டி இந்த மாதிரி பூஜை பண்றாங்கன்னா அந்த சித்தர்களுடைய சேவகர் தான் வந்து நம்ம சண்முகராமன் அவருடைய குடும்பத்துல உண்மையிலே செண்பகராமன், சாரி, அந்த செண்பகராமன் அவர் வந்து அந்த குடும்பத்தார் வந்து இந்த மாதிரி ஒரு சித்தருக்காக ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப கொடுப்பேன். இந்த விழா நடக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நன்றி சொல்றது நம்ம டிஆர் சாருக்கும் அந்த சாருடைய செண்பகராமன் செண்பகராமன் அந்த குடும்பத்தாருக்கும்.